Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் வாழைப்பழம் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் விருப்பப்படக்கூடிய அளவில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் பழைய வாழைப்பழம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை உரித்து பார்க்கும்போது அதோட காம்பு பகுதி கொஞ்சம் கருத்து போயிருந்ததை கட் பண்ணிவிட்டு நல்ல பகுதியை மட்டும் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு வாழைப்பழம் எடுத்திருந்தேன். இப்போ கட் பண்ணி போட்ட வாழைப்பழத்தில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்படியே நாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரைச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். பொதுவாக நாம் நம்ம வீட்டில் நிறைய வாழைப்பழம் வாங்கி வச்சுருந்தோன்னா கடைசியாக ரெண்டு மூணு வாழைப்பழங்கள் இந்த மாதிரி கருத்து போயிருக்கும். அந்த வாழைப்பழம் வச்சு நாம் இதை செஞ்சுக்கலாங்க. இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதே கப்பு நம்ம எல்லா அளவுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்பை யூஸ் பண்ணுறோமோ அதே கப்பை நம்ம கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். முதல்ல இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இந்த வாழைப்பழத்தில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அரிசி மாவை இந்த வாழைப்பழம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ இந்த ஸ்பூன் வச்சு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டோம். இதில் கொஞ்சமாக பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதும், அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அதே கப்பில் கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். அரை கப்பு சேர்த்தா போதும். இப்போ நம்ம கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் இப்போவே கையை போட்டு பிசையும் போது இந்த கையில் எல்லா மாவும் ஒட்டிக்கும். அதனால் முதல்ல ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம முதல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பழம் கையை தொட்ட உடனே கையில் எல்லாம் அப்படியே ஒட்டி வந்துடும். அதனால தான் முதல்ல ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோம். சப்பாத்திக்கு நாம் எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி மாவு பிசைஞ்சால் போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதும். இந்த மாதிரி நம்ம நெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த வாசனையும் அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சமாக துருவின தேங்காய் எடுத்துக்கலாங்க. இனிப்புக்காக இதில் சீனி சேர்க்கலாம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு டீஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக அவல் சேர்த்துக்கலாம். அவல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தேங்காவே போதும். இப்போ இதில் இந்த மாதிரி அவல் கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன வாழை இலை ஒன்று எடுத்துக்கலாம். இந்த வாழை இலைக்கு அடியில் நான் ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். இந்த வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா மாவு, அந்த மாவில் பாதி மாவு மட்டும்தான் எடுக்கணும். இன்னும் பாதி மாவு நான் பவுலில் அப்படியே வச்சுருக்கிறேன்.
இந்த பாதி மாவை இந்த வாழை இலையில் நல்லா இந்த மாதிரி சப்பாத்திக்கு நம்ம எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தட்டிக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த கோகோனட், அதாவது தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காயை இது மேலே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான முறையில் தான் நாம் இதை வேக வைக்க போகிறோம். இப்போ பாதி மாவு இருந்து இல்லைங்களா, அந்த பாதி மாவை எடுத்து கையில் வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டுத்தையும் இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணணும். ஓரம் ஃபுல்லாகவே மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் கொஞ்சமாக நெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாங்க. நம்ம கீழே ஒரு பகுதியை வச்சுருக்கிறோம், மேலே ஒரு பகுதியை வச்சுருக்கிறோம். ரெண்டு பகுதியும் இந்த மாதிரி ஒன்று சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி வச்சாச்சு. உள்ளே நாம் வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காயோட சேர்த்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வேகும்போதே எல்லாருமே கேட்பாங்க, அந்த அளவுக்கு நல்ல வாசனையும் வரும். இப்போ நான் ஒரு இட்லி தட்டு எடுத்துருக்கிறேன். இட்லி தட்டியை பின்னாடி கவுத்தி வைக்கணும். நாம் இந்த மாதிரி வைக்கணும். நம்ம இட்லி தட்டை அப்படியே வைக்கும்போது ஃப்ளாட்டாக கிடைக்காது. அதனால் கவுத்தி வச்சுட்டு அது மேலே இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சாவே போதும். வேக வைக்கும்போது அதுக்கு மேலே ஒரு வாழை இலை போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் தண்ணி இறங்காமல் இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வேக வைக்கும்போது தண்ணி அதுக்குள்ளே இறங்கிடும். நான் வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே தண்ணி எதுவுமே இறங்காது. நம்ம இந்த மாதிரி மேலே வாழையில போட்டு வேக வைக்கும்போது இப்போ நான் வெளியே எடுத்து வச்சுட்டேன். ரொம்பவே நல்லா வெந்திருக்குது. ரொம்ப நல்ல வாசனையும் வரும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில வேளைகளில் நம்ம வீட்டில் ரொம்ப கருத்து போய் கிடக்கும் வாழைப்பழம்லாம், யாருமே சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அதிகமான எண்ணெயும் யூஸ் பண்ணாமல் வெறும் நெய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக நம்ம தேங்காய் பண்ணெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அது உள்ளே வந்து தேங்காய் ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறதால டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் மேலே வந்து வேக வைக்கிறது அவங்க மைதா மாவு தான் ஃபுல்லாகவே. இது நாம் வெறும் அரிசி மாவு மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கிறோம். டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதை செஞ்சு யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவங்களே உங்ககிட்ட டிப்ஸ் கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்கன்னு. ஒரு கப் உளுந்தம்பருப்பு வச்சு சூப்பரான ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் உளுந்தம்பருப்பு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு முறை இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி முழுசாக நான் வடிகட்டி உளுந்து மட்டுமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நம்ம ஊற வச்ச உளுந்தை எடுத்து போட்டுக்கலாங்க. உளுந்து ஏற்கனவே ஊறி போயிருந்ததால் ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து ஊற வைக்காமல் அப்படியே கூட நம்ம வேக வைக்கலாம். ஊற வைக்காத உளுந்து வேக வைக்கும்போது ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போது ரெண்டு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து இருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் வெந்து போன உளுந்தை எடுத்து போட்டுக்கலாங்க.
இந்த உளுந்து அரைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். நான் ஒரு கப் உளுந்து போட்டிருக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இப்போ சேர்த்த உளுந்து ஒரேடியாக நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது. ரெண்டு டைமாக நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்ல வெண்ணெய் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெய்யை நம்ம கையில் எடுக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் நாம் இதில் ஃபீல் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த உளுந்து. ஏற்கனவே நம்ம ஊற வச்சாதால் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ அரைச்ச உளுந்தை நம்ம ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கிட்டேன். மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கிறேன். மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கிறேன். வீட்டில் பவுட்ரு பண்ண அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி பவுட்ரு பண்ண அரிசி மாவு சேர்க்கும்போது புழுங்கலரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகைக்கு சேர்த்துக்கலாம். நான் இதில் இன்றைக்கி காரம் எதுவுமே சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா இதில் நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஓமத்தை கையிலேயே நல்லா நசுக்கி போட்டுக்கிட்டேன். ஓமம் இல்லை அப்படின்னா ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கையிலேயே ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் நம்ம உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு முறை நம்ம கையில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே, நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போதே தண்ணி அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரியே தெரியும். இப்போ நாம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா சூடான எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் எதுவுமே ஒட்டாமல் வரும் நம்ம பிசையும் போது. நல்லா பிசைஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பிளாஸ்டிக் ஒன்று எடுத்துக்கிறேன். பொதுவாக நம்ம இடியாப்பம் பிழிகிற இந்த இதுக்குள்ளே போடும்போது மாவு மேலே மேலே ஏறி வரும். இதனால் ஒவ்வொரு டைமும் நம்ம மாவை பிசைஞ்சிட்டு அதை பிழிஞ்சு ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா நிறைய நமக்கு வீணாகிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ஷேப்புக்கு நாம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவுண்ட் ஷேப்புக்கு கிடைக்கும். இப்போ நாம் எந்த ஷேப்புக்கு நமக்கு வேணுமோ அந்த அச்சை உள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவையும் உள்ளே போட்டுக்கிட்டோம். நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த பிளாஸ்டிக், அதை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக்கை நாம் இதில் வச்சுட்டு நம்ம மாவு இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றும் போது நமக்கு சுத்தமாக மேலே ஏறியும் வராது, கொஞ்சம் கூட மாவு வீணாகாது. பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கையும் வலிக்காதுங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம முறுக்கு பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இது நாம் முறுக்கு ஷேப்பில் தனித்தனியாகவும் போட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா ஷேப்லேயும் போட்டு ஒரேடியாக போட்டு நம்ம உடச்சி கூட எடுத்துக்கலாம்.
முக்கியமாக நாம் இதை பிழிஞ்சு ஊற்றும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது தான் அது நல்லா மொறுமொறுப்போடு வரும். அதே சமயத்தில் எண்ணெயும் அதிகம் குடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இது வெள்ளை கலரில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப நேரம் எண்ணெயில் வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த மாதிரி விதவிதமான அச்சு யூஸ் பண்ணி நம்ம முறுக்கு வேக வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நாம் இதை செஞ்சு எடுத்துக்கலாங்க. பொதுவாக நாம் முறுக்கு செய்யணுன்னா உளுந்து வறுத்து அதை பவுடர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை அரிசியை ஊற வச்செல்லாம் ரொம்ப வேலை இருக்கும். ஆனால் இது செய்கிறதுக்கு நமக்கு அதிகமான டைம் எடுத்துக்காத. ஜஸ்ட்டு நாம் வேக வச்சு செஞ்சாவே போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை செஞ்சிட்ருக்கும்போதே என் குழந்தைங்க பாதி செ சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. நாலஞ்சு ஷேப்பில் நான் செஞ்சு எடுத்துருக்கிறேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருந்திருக்கு. அதிகமாக எண்ணெயும் குடிக்கல. டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாமே வெந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஒரு கப் வேர்க்கடலை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதே கப்பை நம்ம எல்லா அளவுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது தண்ணி. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது தண்ணியும் சேர்த்துட்டோம். இந்த தண்ணி கூடவே நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்ல வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிக்கும். இந்த ஏலக்காவும் இது கூடவே கொதிக்கிறதால அதோட வாசனையும் எல்லாம் நல்லா சேர்ந்துடும். இப்போ நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கரண்டியில் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் இந்த மாதிரி தொட்டு பார்த்தோன்னா ஒட்டணும் நமக்கு. அதுக்காக ரொம்ப நமக்கு வலுவலாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒட்டுனா போதும். கையில் ஒட்டுனாவே போதும். கையில் ஒட்டும் போது நமக்கு நூல் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த டைமில் நமக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ நாம் இதில் மாவு சேர்த்துக்கணும். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவை கொட்டணும். நம்ம ஒரேடியாக கொட்டினோன்னா மாவு ஃபுல்லாக ஒரேடியாக கட்டி பிடிச்சிடும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு நம்ம கிளறி விட்டோம்னா நமக்கு அந்த அளவு கட்டி பிடிக்காது. எல்லா இடத்துலையும் அந்த வெல்லம் ஒரே மாதிரி இருக்கும். தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் நம்ம வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணி எல்லாத்தையும் இந்த மாவு குடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாவு கெட்டி ஆகிடும். நம்ம முதல்ல பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருந்தாலும் இந்த மாவு வேகும்போது தண்ணி கரெக்டாகிடும். ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கணுங்க.
இப்போ இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே இந்த வேர்க்கடலையும் இந்த தண்ணியை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிடும். இதனாலேயே அந்த மாவு நல்ல கெட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம கிளறி விட்டதுக்கு அப்புறமா அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு வச்சோம்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கெட்டியாயிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல கெட்டியாக இருக்குது. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. மாவு கூடவே இந்த வேர்க்கடலையை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாவு சீக்கிரமாக கெட்டியாகிறதால வேர்க்கடலை ஒரே இடத்துல தங்கிடும். அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஆறும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு ஞாபக திறனையும் வளர்க்கும். கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையிலேயே இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிக்கும்போது கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா அந்த உருண்டைகள் நமக்கு காயும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு வச்சு ரொம்பவே ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் அதை பவுலில் போட்டுக்கலாங்க. இந்த டம்ளருக்கு பதிலாக கப்பு கூட எடுத்துக்கலாம். நாம் எந்த கப்பை எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். இப்போது இந்த பாசி பருப்பில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கையில் பசைஞ்சு அந்த தண்ணியை வடிகட்டி பாசி பருப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. அடுப்பில் இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் நம்ம வடிகட்டி வச்ச இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாங்க. போடும்போது கொஞ்சம் தண்ணி தன்மையோடு தான் இருக்கும். ஆனால் போக போக இந்த தண்ணியெல்லாம் வற்றி போயிடும் நமக்கு. முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். அதுலேயே நமக்கு தண்ணி வற்றி போயிடும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தான் இது நல்லா மொறு மொறுன்னு அந்த பதத்துக்கு நல்லா வறுந்து கிடைக்கும் நமக்கு. நம்ம போடும்போது தண்ணியோடு இருந்தது. இப்போ நமக்கு பாதி தண்ணியுமே வற்றி போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா வறுந்து கிடைக்கும். இப்போது இந்த மாதிரி நம்ம வாயில் வச்சு பார்க்கும்போது நல்லா கடு கடுன்னு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுந்துருக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு முறை நல்லா சுற்றி எடுத்தாவே கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்கப்புறமா நல்லா மாவு மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஜலிக்கணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி ஒரு தடவை அரைச்சி எடுத்தாவே போதுங்க. இதை இப்போ ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க.
இந்த நெய் ஓரளவுக்கு உருகுனதும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இது கூட நீங்கள் வேறு எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இல்லை வேறு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த முந்திரி பருப்பு கூட இல்லை அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இந்த மாதிரி நல்லா தீயில வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு இருந்ததால் முந்திரி பருப்பை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றி வச்சாச்சு. இப்போ நாம் இந்த பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்னா ரெண்டு டீஸ்பூனுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கடலை மாவை இந்த நெய்யிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா நெய் எதுவுமே ஊற்றலை. மிச்சமாக இருந்த அந்த ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும்தான் நம்ம முதலையே ஊற்றுனது. இப்போ இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ நாம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை இந்த நெய்யிலேயே நாம் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்ததால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிருக்கும். இப்போ நாம் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்ததால் மிச்சம் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி நம்ம ஒரேடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுக்கணும். ரெண்டு கப்பு சேர்த்தாச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் இந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கும்போது அந்த பருப்பு நல்லா வெந்து நல்லா மசியும் நமக்கு. இந்த தண்ணி கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுறது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது சீனி. இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா பொடி பண்ண வெல்லம் சேர்க்கணும். நான் இன்றைக்கி சீனி எடுத்துருக்கிறேன். சீனி எடுத்தோன்னாவும் ஒன்றரை கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு கப் அளவுக்கு கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்பட்டதுன்னா நம்ம இந்த டைமில் டேஸ்ட்டு பார்த்துட்டு நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாங்க. கடைசியாக எல்லாம் முடித்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூனுக்கு நெய் சேர்க்கணும். இந்த மாதிரி நம்ம நெய் சேர்க்கும்போது அந்த மாவு ஃபுல்லாகவே நல்லா உருண்டு வந்துடும். நமக்கு கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச இந்த பருப்புகளையும் இதில் போட்டுக்கலாம். இப்போது இது கூடவே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து கூட செய்யலாங்க.
சாப்பிட்றதுக்கு ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். ஒரு தட்டில் இந்த மாதிரி நல்லா அமுக்கி கொடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன் வச்சு. இது கொஞ்சம் ஆறும்போது இன்னும் நல்லா கெட்டி ஆகும். அப்படியே வாயில் வச்ச உடனேயே நமக்கு வாயில் கரைஞ்சி போகிற அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்ம விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முறையாவது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.